இந்தியன் ஆர்மி வந்து இப்போ இந்த பாலங்கள் வந்து போடுறாங்க, எங்கள் எங்களை மக்களுக்காக வந்து உதவி செய்ய வந்திருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கிரேன்லாம் தூக்கலாம், சும்மா எல்லாம் தூக்கல, அது இதில் அப்படி இருக்குது. எப்படி
எங்களுக்காக உதவி செய்கிறத நாங்கள் பாராட்டுறோம்.
பாராட்டுறீங்க? இந்த
இங்கே சூது விளையாடுறீங்க, மனைவியின் தாலி கொடியை போட்டு கேம் போடுறீங்க.
ம்
நாங்கள் வயலை நம்பி நம்பி மண்ணை நம்பி நம்பி காசை செலவழிக்கிறோம்.
சரி, தூக்கி. வணக்கம். வன்னி மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற கண்டாவளை பகுதியிலே இடம்பெற்ற எல்லாருக்குமே தெரியும் இந்த பேரனர்த்தம் வந்து காரணமாக இந்த பாலம் வந்து உடைவுற்ற எல்லாருக்குமே தெரியும். இந்த பாலம் வந்து மிகவும் விறுவிறுப்பான நிலையில் வந்து பாலத்துடைய புனர் நிர்மாண பணிகள் இந்திய இராணுவம், இலங்கை இராணுவம் எல்லாமே சேர்ந்து இந்த பணிகளை வந்து துரித கதியில் வந்து செய்துருந்தாங்க. எங்களுடைய வீடியோக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்க்குறாங்களுக்கு தெரியும். நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அந்த அப்டேட்டுகள் வந்து போட்டு கொண்டிருக்கோம். வீடியோக்கள் என்னென்ன நடக்கின்றது, ஒவ்வொரு நாளும் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி போட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முதல் காணொலி வந்து பார்த்துருந்தாக தெரிஞ்சுக்கோம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் நாயாறு பாலத்துடைய வேலைகள் வந்து துரித கதியில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காணொலிக்கு வந்து போயிட்டு எடுத்து போட்டுட்டு இப்போ நாங்கள் இந்த வழியால் வருகின்ற போது இந்த கண்டாவளை பாலம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்சோம் இன்றைக்கு இன்றைக்காவது இந்த பாலத்தினுடைய பணிகள், அதாவது பாலத்துறை பொறுத்துக்கொண்ட வேலைகள் வந்து செய்வாங்க அப்படி சொல்லி. ஆனால் இன்றைய நாளையும் பலத்த தாமதம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த பாலம் வந்து அமைக்கிறதுல பலத்த தாமதம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த இன்றைய நாளில் இந்திய இராணுவம் வந்து இன்றைய நாள் இங்கே வரையில வேலைகள் எல்லாமே வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. தனியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்டிஏ தான் வந்து ஒரு சில வேலைகளை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, இந்திய இராணுவம் வந்து எதுக்காக வரையில, இன்றைய நாளில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து இங்கே நடக்குது என்று சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து பார்ப்போம். யாரோ எங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பின்னுக்கு வந்து வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. குறிப்பாக இந்த உடை உடைஞ்ச பகுதி, அதாவது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொங்கிரீட் தூண்கள் எல்லாம் வந்து இருக்கிற நிலையில், மற்ற பக்கத்தில் அந்த கொங்கிரீட் தூண்கள் வந்து இல்லாத நிலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீதியில் இருக்கின்ற அந்த மண்கள் எல்லாமே வந்து உடைஞ்சு உடைஞ்சு நீருக்குள்ளே விழுகிறதன் காரணமாக அந்த மண்ணை வந்து விழாமல் தடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு வேலிகள் வந்து போடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளில் இங்கே என்ன நடக்கின்றதுன்னு சொல்லி முழுமையாக வந்து பார்ப்போம். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். அதில் வேலை வந்து நடந்து கொண்டிருக்குது. குறிப்பாக இன்றைக்கு வந்து குங்குரிட் போட போகிறாங்க. குங்குரிட் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மணல் தேவை. இதில் பாருங்கோ, இந்த இடத்துல இந்த இந்த நீர் வந்து ஓடைக்குள்ள, தண்ணி ஓடைக்குள்ள இந்த பாருங்க வயல் வழிக்குள்ள வந்து நிறைய மண் கிடக்கு பாருங்க, மணல். இதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து இந்த கொங்குரீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்ல மண், அதனால் வந்து எடுக்கிறாங்க. இந்த பாருங்க, எப்படி இதுக்கு வீணாயினி மண்ணை வாங்காமல் இதே நல்ல மண் பாருங்க. இந்த மண்ணை பாருங்க, எப்படி மண், சூப்பர் மண், பெருக்கண்லாம் நைஸ் மண். இங்கே பாருங்க, மூன்று பேர் நின்று சவல்ல அடிச்சு அடிச்சு போட இங்கெல்லாம் மண் வருது. இன்றைய கொங்கிரீட் ரெடி ஆயிடுது. இதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு டிப்பர், ஒரு ரெண்டு டிப்பர், மூணு டிப்பர் மண், நாலு டிப்பர் மண் இதுக்குள்ள அடக்கு இந்த ஏரியாக்களை ஃபுல்லாக. இது கொங்கிரீட்டுக்கு மண் நல்ல மண். இதை பாருங்க, மண் வந்து எடுத்து இதுக்குள்ளே கிடந்துருக்கு போடாக்கு. இதுலேயே வந்து கிடக்கு மண். இதுக்குள்ள இருந்தால் எடுத்துக்கணும். இங்கே பாருங்க, இதில் இருந்து அப்படியே எடுக்கணும் இஞ்சால. ஆனால் இதுக்கு டிராக்டர் டிப்பர் கிடக்கல மண் கிடக்கு என்ன? இங்கே பாருங்க, எவ்வளோ பயிரெல்லாம் வந்து பாருங்க, இதுக்கெல்லாம் அழுகுது அப்படியே கிடந்த அடியில இருந்து பாருங்க, பயிரெல்லாம் அழுகுது. இதுலேயே ஒரு ஒரு டிப்பர் ரெண்டு டிப்பர் மண் கிடக்குது. அங்கே அதில் பாருங்க, அதுலேயே ஒரு ஒரு டிப்பர் ரெண்டு டிப்பர் மண் கிடக்குது. அப்படியே இந்த லைனுக்கு பாருங்க, அப்படியே அப்படியே போய் அங்கே வரையும் கிடக்கு. இந்தா அதுலேயே ஒரு ரெண்டு டிப்பர் மண் வரும், அந்த அளவுக்கு மண் கிடக்கு. இந்தா இவ்வளோ அள்ளினாலே இவ்வளோ பாருங்க, வயல் நிலம் பயிருக்கு மேலான் வந்து பாருங்க, மண்ணெல்லாம் கிடக்குது, மணல் மண் பாருங்க. எவ்வளோ அநியாயம் பார்த்து சிக். இதுக்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு அரை ஏக்கர் கிட்ட பயிர். சரி, உங்களோட வாணியா?
ஓ ஓ எடுத்து போட்டு காட்டு.
உண்மையாவோ? போய் சொல்லக்கூடாது.
ஓ எடுத்து
சத்தியமா
உண்மையாவா?
காட்டுங்க.
ஆ, பார்க்க வந்தீங்களா?
அதான் வந்தாங்க பார்க்க.
ம்
எத்தனை எத்தனை ஏக்கர் கூட இதில்?
அஞ்சு ஏக்கர்.
அஞ்சு ஏக்கர்.
எட்டேக்க.
இந்த மண்ணெல்லாம் வேண்டிய நல்ல மண்ணெல்லாம் இது.
அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலை. இயற்கை நேரத்துக்கு நாங்கள் எங்களுக்கு நாங்கள்
அப்போ இது உங்களுக்கு மண்.
பார்த்தீங்களா?
எத்தனை ஆண்டு படிச்சிருக்கிறீங்க?
இல்லை இல்லை, இப்போ உங்களுக்கு மலைகளை வந்து கேட்டாக்க உங்களுக்கு மண்ணெண்ண கேட்குறேன் இல்லை தானே என்ன?
அது அரசாங்கம்
அது ஜியோ ஜியோ
ம்
தீர்மானிக்கிறது. மற்றது அனுரா சொல்லியிருக்கிறார்,
சொல்கிறதால்.
ம்
இந்த மண்ணை வேகமாக நீக்கி கொடுத்தா தான் அடுத்த போகிறதுக்கு வைக்கலாம்.
போகிறதுக்கோ இல்லாட்டி நீங்கள் அதுதான் இல்லை
அதுக்காக நான் இந்த மண் எனக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
நான் வீடு வாசலோட இருக்கிறேன்.
ஆ
எனக்கு இன்றைக்கி டிஸ்டர்ப்.
இப்போ இதுக்கு எத்தனை எவ்வளோ பரப்பு வந்து வீணாக போச்சுது நெல்?
அதில் வந்து ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் தான்.
எல்லா இடமும் பிடிச்சிருக்குது, எல்லா இடமும் பிடிச்சிருக்குது.
ஒன்றரை ஏக்கரா என்ன? இப்போ இது எத்தனை எத்தனை மாதம் இது அறுக்கிறது நீ? இது
தை ஜனவரி பிப்ரவரியில் கட் பண்ணுவோம்.
ஜனவரி பிப்ரவரி அறுக்கலாம். ஆ
இந்த உடனே போச்சு காணிகள்.
இல்லை, நாங்கள் ரெண்டா இப்போ இவ்வளோ நாளத்துக்கும் இந்த வெள்ளம் வந்தது தானே?
ம்
நீங்கள் பிறந்து வளர்ந்ததுக்குள்ள இப்படி ஒரு வெள்ளம் பார்த்துட்டீங்களா?
இல்லை.
இல்லை.
வெள்ளம் வந்தது உண்மை, இப்படி ஒரு பாரிய இழப்பு வந்தது.
ஓகே, இழப் இழப்பு வந்தது இல்லை. இப்போ இதான் முதல் முறை.
ம்
ரைட் ரைட்.
வெள்ளம் வந்தது உண்மை, இந்த வீதிக்கு மேலாலே பார்த்தது உண்மை, இப்படி இழப்பு வரையில்லை.
ம் பாஞ்சிருக்குது. ஆ இழப்பு இல்லை.
ஒன்றும் நான் படிக்கிறேன் இவ்வளவுக்கு மண்முட்டையை கட்டி போட்டேன் வாசலுக்கு.
ஆ ஆ ஆ
ஐயோ, நான் நானும் இதை
பெரும் படிக்கிறேன் இதாயிரம் நான் நினைக்கிறேன்.
ஆ
இதனோடு உடைக்க போகுது வெளியேறுங்கன்னு சொன்னது.
ஆ ராமஜ்.
நாங்கள் விடாமுயற்சி விவசாயி உழுதுண்டு வாழ்வானே வாழ்வான், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்ற முந்து.
ம் ம் ஆ
இப்போ உழுதுண்டு வாழ்றவனுக்கு இல்லை
இல்லை, அது சரியா. ஆனால் என்ன விவசாயம் நல்ல தொழில் இல்லை. அப்புறம் என்ன இப்போ இப்போவும் நல்ல தொழில் இல்லை.
தொழிலெல்லாம் இந்த முறை பெரிய அடியா தம்பி,
இல்லை தொழில்.
ஆ ரைட்டு.
ஐயோ, இது வந்து விவசாயம் சூது விளையாட்டு ஒன்று தான்.
எல்லாத்தையும் குளம் இந்த வெள்ளம் குழவி போடுது.
ஆ ஏன் அப்படி சொல்கிறீங்க? என்னத்துக்காண்டி?
அதுக்கு நீங்கள் கருத்து தெரிவிக்கட்டுமா?
ஓ சொல்லுங்க.
நீங்கள் சூது விளையாடுறீங்க, மனைவியின் தாலி கொடியை போட்டு கேம் போடுறீங்க.
ம்
நாங்கள் வயலை நம்பி நம்பி மண்ணை நம்பி நம்பி காசை செலவழிக்கிறோம்.
ஆ சரி அடிக்கிறீங்க.
விளங்குதா?
ம்
நீங்கள் ஒரே டைமில் சூது விளையாடி போட்டு வெல்லுவீங்க, சில நேரம் தாழுவீங்க.
இல்லை, அது சரி.
நாங்கள் அப்படி இல்லை, மூன்று மாதத்துக்கு பிறகு எங்களுக்கு பிரியோசனம் கிடைக்கும்.
ம் இப்போ இந்த இந்தியன் ஆர்மி வந்து இப்போ இந்த பாலங்கள் வந்து போடுறாங்க, எங்கள் எங்களை மக்களுக்காக வந்து உதவி செய்ய வந்திருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து அது வேறு வேறு அரசியல் ரீதியான பிரச்சனை இருக்குது, அதை நான் சொல்ல விரும்பவில்லை.
ஓகே ஓகே, நீங்கள் பொதுவான ஒரு கருத்தை சொல்லுங்க.
எங்களுக்காக உதவி செய்கிறத நாங்கள் பாராட்டுறோம்.
பாராட்டுறீங்க.
ம் அரசியலை பற்றி நாங்கள் கேட்க வரையில்லை.
ஆ அவ்வளோதான். அரசியல் நாங்கள் இருக்கிற பொதுவான ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் இப்போ கதைக்க வர்றது. இப்போ உங்கள்கிட்ட வந்து கருத்து கேட்குறாரு.
அவர்கள் பொதிகளை தாரார்கள்.
ம்
ஆனால் இன்றைக்கு பாருங்க, அங்கே கட்டன் வேறு அந்த பகுதியில எல்லாம் வீடு உடைஞ்செல்லாம் இருக்குது.
ம் சரி, தமிழ் இல்லை.
உங்களோட பொதி அங்கே செய்கிறா சமன் இல்லை.
இப்போ இல்லைடம் தான் பாதிப்பு.
ஓ
இப்போ இங்கே விட ம மலையகம் தான் அதிகமான பாதிப்பு இருக்குது.
பாதிப்புக்கு காரணம் என்ன சொல்லுங்க அப்பம்?
ம் மழை அப்போ
மழை இல்லை. நானும் ஒரு டிரைவர் டிரைவர் நீங்கள் வந்து நான் மட்ட மட்டக்குடியாலேருந்து
ஆ ஆ ம்
கண்டிக்கு பஸ் ஓடினால் வேறு வந்து கடுகண்ணாவை ஏற்றத்தில் அது வந்து பாயில் பண்ணும், பிக்கப் பண்ணவே இல்லை.
ஆ ம் ம்
அது சிங்களத்தில் உட உடதமாய்
ம்
இதுக்குள்ள எடுக்காதீங்க.
ரெண்டு மணி
வெளியே அந்த சைடு போயிடுங்க.
இந்த இதுவும் கூட இந்த காணி இதுவும் கூட நம்மளும் ஆ எட்டு ஏக்கரா?
இல்லை, எட்ட எட்ட கிடக்கு தம்பி.
ஆ right right right. பாருங்கோ, இன்றைக்கு வந்து இங்கால கொங்கிரீட் போடுற வேலைகள் வந்து நடக்குது. இன்றைக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்குது இடமே, நல்ல அமைதியாக இருக்குது இங்கால. இன்றைக்கு இன்றைக்கு முழுக்க முழுக்க அமைதியாக தான் கிடக்கு. இதில் வந்து இந்த கொங்கிரீட் போடுறதுக்கான வேலையெல்லாம் வந்து இதில் இன்றைக்கு வந்து நடக்குது. இதில் பாருங்க, இந்த மிஷின் தான் வந்து அந்த நேற்றைக்கு நான் அந்த காட்டிப்போம் அந்த கீழே வந்து மண்ணுக்கு வந்து இருக்கிறதுக்கு இதுதான் அந்த பிடிக்கும். இது விரித்து வந்து இதுக்கு பிடிச்சேன்னா பிடிச்சிட்டு அடினா பாய் பிரேட் அடியா பாருங்க, பெரிய மிஷின். இதுக்கு இந்த இயக்கிறதுக்கு வந்து இந்த வயர் வருது பாருங்க. இந்த வயரில் வந்து தான் இந்த மிஷின் வந்து இயங்குறது. அவ்வளவும் இது கிரேன்லாம் தூக்கலாம், சும்மாலாம் தூக்கல அது இதில் அப்படி இருக்குது. பாரு, இந்த பாலம் தான் அந்த இடைக்குள்ள கொங்குரி போடுறதுக்காண்டி கீழே ஊன்றதுக்காண்டி அதில் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை பாருங்க, இது வந்து ஒரே என்ன சொல்கிறது, ஆட்களே இல்லை இன்றைக்கு. இந்திய நாம இங்கெல்லாம் வரையில. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இந்த மண் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா விழுகுது. இதில் பாருங்கள், இந்த நீட்டுக்கு வந்து இருந்தது. இங்காலெல்லாம் மண் வந்து பாருங்கள், இதில் கீழே வந்து விழுகிறபடியாக இதில் வந்து கொங்கிரீட் போட்டிருக்காங்க. அதில் விழுகிறபடியாக என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லி சொன்னால், நேற்றையிலேருந்து பாருங்கள், இந்த இரும்பு இரும்பு தூண்களை வந்து இதில் வந்து இருக்கிறாங்க. இரும்பு தூண்களை வந்து இறுக்கி வெல் பண்ணுறாங்க. வெல் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தில் வந்து எவ்வளோ தூரம் வந்து கீழே போகுமோ அந்தளவு தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. இறுக்கி மேலே வெட்ட போகிறாங்க. உள்ளுக்கு அமர்த்தி அந்த வெல் பண்ணுற வேலை வந்து நடந்து கொண்டிருக்குது. இப்போ இன்றைக்கு இதுதான் வேலை போய்கொண்டிருக்குது. இப்போ மற்றபடி பாருங்கள், எல்லாமே இன்றைக்கு கிரேனும் வேலை செய்யலை, இந்த வெல்டிங் வேலை தான் போய்கொண்டிருக்குது. அதனால் இந்த பாலத்தினுடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக தாமதம் அடைஞ்சிருக்குது. இன்றைக்கு இந்தியன் ஆர்மியும் வரையில ஆட்கள் வந்து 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 வேடிக்கை பார்த்துட்டு போகிறாங்க. நாங்கள் அங்காள பக்கம் போவோம். இன்றைக்கு நாங்கள் முல்லைத்தீவு பக்கம் இருந்து வந்தபடியா நாங்கள் இன்றைக்கு இந்த பக்கத்தில் இருந்து அங்காள போகிறோம். அங்காள போய் பார்ப்போம் என்ன நிலைமை என்று சொல்லி. ஓகே, இங்கே வாங்க. இன்றைக்கு வந்து இதில் பாருங்கள், இந்த பாலங்கள் வந்து கொழுவுறதுக்கு வந்து தயார்படுத்தி வச்சுக்காங்க. இந்த இதில் வந்து இந்த பாலம் ரோல் பண்ணும். குறிப்பாக அதில் பாருங்கள், அதில் ரெண்டு வச்சுக்காங்க. இதே மாதிரி இதில் ரெண்டு வச்சுக்காங்க. ரெண்டில் மூன்று, இதில் மூன்று, அந்த இடத்துல வந்து மூன்று. அதாவது இந்த இடத்துல வந்து பாலத்தை வச்சு கொழுவாங்க. கொழுவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தள்ளுவாங்க அங்கால. அப்படித்தான் வந்து இந்த பாலத்தை வந்து செய்வாங்க. இப்போ வந்து பாருங்க, இல்லை அந்த வெல்டிங் வேலை நடந்துட்டு இருக்குது பாருங்க.
உண்மையிலே கரண்ட் வந்து பெரிய திருவேஸ் கரண்ட் தான் வருது இல்லை. அந்த அளவுக்கு இந்த இரும்பை வந்து உருக்கி விட்டுறேன்னு சொல்லிச்சுன்னா சாதாரணமான வேலை இல்லை. அத்தையும் மீறி பாருங்க வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ இது பாருங்க, இதான் வந்து உருள்றது, உருளும். இதெல்லாம் வந்து வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளுவாங்க. அந்த அங்கால போகாமல் ஆட்கள் வந்து போகாமல் இதில் வந்து அந்த மஞ்சள் ஆடியை கட்டிக்காங்க. மற்றபடி இதில் வந்து பாருங்க, இதுதான் அந்த பலகையில் வந்து வச்சுக்காங்க. கீழே வந்து புதையாமல் பலகையில் வந்து வச்சுருக்காங்க. இதுகள் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மற்றபடி இந்தியன் ஆர்மி இன்றைக்கு வேறே இல்லை. இங்கே பாருங்க, பாலம் வந்து குளிரத்துக்கான இந்த பாகங்கள் எல்லாம் வந்து இப்போ கிட்ட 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 எடுத்து வந்து வச்சுக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, எல்லாம் கிட்ட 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 கொண்டு வந்து வச்சிருக்காங்க. மற்றபடி ஆட்கள் இல்லை. இன்றைய வரிச்சோடி போய் கிடக்கு. இங்கே பாருங்க, இன்றைக்கு மக்கள்லாம் வந்து ஒருத்தரும் வந்து வந்து என்ன கட்டம்னு சொல்லி வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மக்கள் எல்லாம் வந்து வந்து பார்க்குறாங்க. பாருங்க, பணிகள் நடந்து கொண்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கு இந்த ஒரு வேலையினால தான் இந்த ஒரு பாலத்துக்கு பாலத்தை வந்து விரைவாக போகிறதுக்கு வந்து தாமதம் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற நிலை வந்து ஏற்படுது. இதில் பாருங்கள், இந்த மண் புட்டிகள் வந்து சரிஞ்சு விழுகிறதுனால இந்த மண்ணுகள் வந்து விழாமல் இந்த இரும்பு தூண்கள் வந்து இங்கே நடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை பார்க்குறீங்க. இல்லை பாருங்க, தொடர்ச்சியாக இதில் கிரைனோட உதவியோட பாருங்க, கிரைண்டர் உதவியோடு இப்போ மறுபடியும் வந்து வேலை ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. இன்றைக்கு முடிப்பாங்களோ தெரியல. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கும் இந்த வேலை முடிக்க மாட்டாங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். இதில் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
இதை பாருங்க, இதையும் வச்சு வெல் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் ஒரே நீருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த இரும்பு துண்டுகளை வந்து இருக்கணும். அதில் பாருங்க, இப்போ இருக்கிற போண்டு போன்று ஏனைய இரும்புகளையும் வந்து ஒரே நேருக்கு வந்து இருக்கணுன்றதுனால அப்படி ஒரு நீட்டுக்கு வந்து இந்த தூணை வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு இனி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாலம் பாலமாக வந்து இருக்க போகிறாங்க. இதான் நடக்குது. இங்கே மக்கள் இதை வந்து பார்க்குறதுக்காண்டியே நிறைய மக்கள் எல்லாம் வந்து வந்து போகிறதையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி. இங்கே பாருங்க, நிறைய பேர் வந்து வந்து பார்த்து பார்த்துட்டு வந்து போகிறாங்க. தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம் என்ன நடக்குது, என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி. இந்த பாலத்தை வந்து இரும்பு வேலிகளை வந்து பொறுத்ததுக்காக இந்த வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் பாருங்கள், கிரேனும் வந்து தயாராக இருக்கின்றது. இதில் பாருங்கள், கிரேனும் வந்து இயங்கிய வண்ணம் தான் இருக்கின்றது. இந்த இரும்பு தூண்களில் வந்து இரும்பு வேலிகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றோட ஒன்று பிணைஞ்சு போயிருந்தது. அதை வந்து இப்போ வந்து தனியாக வந்து கிளறி வந்து எடுத்திருக்காங்க. இப்போ வந்து தூக்க போகிறாங்க. இந்த பாருங்க, கொஞ்சம் வண்டா அதில் அந்த இரும்பு வந்து அதில் சூப்பர்வைசருக்கு வந்து அடிச்சிருக்கும். நல்ல ஆழம் வந்து அந்த இரும்பு இதை வந்து தூக்கினவங்க தூக்க வந்து வளையிட்டுது. பாருங்க, அந்த இரும்பை வந்து வெட்டுறாரு அப்படி இந்த இதால். பா பாருங்க, கையில் வந்து சப்பாத்து கையில் க கையில் க்ளோஸ் சப்பாத்தெல்லாம் வந்து போட்டு தான் அந்த சேஃப்டியாக தான் வேலையெல்லாம் வந்து செய்யணும். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராட்சச மிஷின், இந்த மிஷினை வந்து வந்து இப்போ தூக்க போயிடும். தூக்கி வந்து அந்த இரும்பு வேலிகளை வந்து போட போயிடும். அதுக்கு அணிஞ்சு பாருங்கோ, நிறைய வந்து ஒன்று இருக்குது. பாருங்க, ரைட், கொழுவியாச்சு. தூக்க போகிறாங்க பாருங்க. பா, இந்த பெரிய மிஷின் பாருங்க. ஆமாம், தூக்கியாச்சு.
சத்தத்தை பாருங்க பாருங்க, இது வந்து லைட்.
லைட் தான் இல்லையா?
ம் எல்லாம் ரெடியாக தான் கிடக்கு. இருட்டப்பட்டாலும் இரவு இரவாக வேலை நடக்கும். இங்கே பாருங்க, அவர் வெட்டி கொண்டே இருக்கிறார். பாருங்க, ராட்சச மிஷின் தூக்க போகுது. இப்போ இந்த இரும்பை வந்து அப்படியே முழு இரும்பை வந்து அப்படியே தூக்குது. அதை பாருங்க, எவ்வளோ கஷ்டம் பண்ணி பாருங்க. இவர் வந்து இந்த அண்ணா கைத்தான் இழுத்து பிடிக்கிறார். பாருங்க, அந்த இடத்துல வந்து தொங்குது. இந்த இரும்பை வந்து அந்த மிஷின் வந்து பிடிக்கணும். இரவில வந்து வேலை நடக்குது பாருங்க.
அடியை பாருங்க, அடின்னா பேய் அடி.